அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாம் வந்து தங்களோட மாளிகைகளை, அதாவது கோட்டைகளை வந்து உயரமான பகுதிகளில் தான் அமைப்பின. அப்படி இல்லாட்டி தங்களோட கோட்டைகளை சுற்றி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுவின. என்னத்துக்காண்டின்னு சொன்னால், எதிரிகள் வந்து தண்ணியில் நீந்தி வர்ற நேரத்துலையோ மலையில் ஏறி வர்ற நேரத்துலையோ டயர்ட் ஆகிடுவின. அதை விட்டு இவ வந்து மேலே இருந்து பார்க்கும்போது எதிரிகளை தாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கிறதால அப்படி செய்கிறவ. அடுத்தது எதிரிகளை தாக்குறக்காண்டி இவ வந்து வாள், கத்தி, கல், பாறைகள் இவ்வளோத்தையும் தாண்டி என்னொன்றும் பாவிச்சவ. அதுதான் பிணங்கள். இறந்தாக்களோட உடல் கொஞ்ச நாள்லேயே புழு பிடிச்சி பூச்சியெல்லாம் வந்து அந்த உடம்பை அழிக்க தொடங்கிடும், கொஞ்சம் கொஞ்சமாக அழுக தொடங்கிடும். இது நீங்கள் எல்லாரும் அறிஞ்ச விடயம் தானே. இதே போர்க்களத்தில் அப்படி அழுகி போன புழு வந்த உடலை தூக்கி போட்டோம்னு சொன்னால் என்ன நடக்கும்? அதில் இருக்க புழுக்கள்லேருந்து எல்லாமே வந்து கீழே இருக்கிற எதிரியாக்களோட உடலில் படும். போர்க்களத்தில் எதிரிகளை கொல்ல முடியாமல் போனாலும் அவையோட உடம்பில் பட்ட அந்த கூடாத கழிவுகள், புழுக்கள் அது இதெல்லாம் வந்து எப்படியோ அவையோட உடலில் சட்டையில் ஒட்டி இருக்கும். இவ வீட்டுக்கு போகிற நேரம் வீட்டில் இருக்க குடும்பத்தாக்களுக்கும் அந்த இது வந்து தொத்த தொடங்கிடும். இவ நோய்வாய்ப்படுவின. அடுத்தது இவைய சுற்றி இருக்க ஆக்களும் நோய்வாய்ப்பட்டு இறக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி தான் அந்த காலத்து ராஜாக்கள் அறிவாளியாக செயல்பட்டுச்சினியாம். ஒரு சில கோட்டைகளோட ஃபோட்டோக்கள் போட்டிருக்கேன், உதாரணத்துக்கு பாருங்க எப்படி அமைச்சிருக்கிறேன்னு சொல்லி. 476லேருந்து 1492 காலத்துக்கு உட்பட்டதை வந்து மொயனாஜ்னு சொல்லுவோம். தமிழில் இடைக்காலம் இல்லாட்டி மத்திய காலம்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் நார்மலாக கோட்டைகள் எல்லாம் இப்படி தான் இந்த ஐடியா வச்சு தான் அமைச்சவை. அம்புக்குறி காட்டியிருக்க இடத்துல இருந்து தான் நார்மலாக எதிரியை தாக்குவின. பார்த்தீங்களா அந்த காலத்து ராஜாக்கள்கிட்ட ஐடியாவை? தங்களால் எதிரியை வீழ்த்த முடியாட்டிலும் காலப்போக்கில் அவையே சாகட்டும்னு சொல்லி அவைக்கு நோயை உருவாக்கி அழிச்சிருக்கினேன். லாஸ்ட் வீக் கேட்டிருந்தேன் எதுக்காண்டி பிணங்களை யூஸ் பண்ணவேன்னு சொல்லி. அதுக்கு ஒருத்தர் நல்ல பதில் ஒன்று கொடுத்திருந்தார். ஜசீந்தன் என்றவர். அவர்கள் இறந்தவர்களின் உடலை அரணாக பயன்படுத்தி போர்க்களத்தில் முன்னேறினார்கள் என்று. உண்மையாக நல்ல முயற்சி பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களோட ஒவ்வொரு ஆதரவும் தான் என்னைய அடுத்தடுத்த வீடியோ செய்ய ஊக்கமளிக்கும். அதனால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் subscribe. நன்றி.